ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், இப்போ ஒரு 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 5 நாளைக்கு முன்னாடி இருக்கும். நான் வந்து அதாவது கோவில் கட்டுற விஷயமா பெங்களூர்லேருந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது இடம் பார்க்குறது, சாயப்பா ஸ்டாச்சு வாங்குறது, கோவில் கட்டுறதை பற்றி சில விஷயங்கள் சாயப்பாட்ட கேட்கணும். ஸோ நீங்கள் வாங்கன்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டதுனால நம்ம கிளம்பி போயிருந்தோம். அப்போ போகிற வழியில் ஒரு ஜூஸ் கடை பார்த்தோம். ஸோ ரொம்ப வெயிலாக இருக்குது, ஏதாவது ஜூஸ், ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கலான்னு சொல்லி பார்க்குறச்ச அந்த இடத்துல நாங்கள் நிறுத்தினோம். ஸோ அதை தள்ளி போய் நிறுத்தினாங்க. திரும்ப அந்த இடம் பேக் வந்து நான் அதை சொன்னேன், இல்லை பின்னாடி வாங்க, ஏன்னா அங்கே ஏதோ நான் ஒரு விஷயம் என் கண்ணில் பட்டுது. வண்டி போகிற ஸ்பீடில் எனக்கு சரியாக கவனிக்கல, ஆனால் பட்டுது கண்ணில். ஏதோ ஒரு விஷயம் எனக்கு கண்ணில் பட்டுது, கொஞ்சம் பேக் வாங்கன்னு சொல்லி ஸோ பின்னாடி வண்டி கொஞ்சம் தூரம் பின்னாடி எடுத்து தான் நாங்கள் இந்த இடத்த பார்த்தோம். வண்டியில் போகிறச்சே நம்ம கடையை பார்ப்போம் இல்லைங்களா. ஸோ கொஞ்சம் தூரம் மூவ் ஆனதுக்கப்புறம் தான் பேக் வந்து கரெக்டாக பார்க்கும்போது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த சாயப்பா ஸ்டாச்சு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா கை சைடு மட்டும் உடஞ்ச மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். ஸோ கை சைடு நான் வந்து சும்மா எதர்ச்சியமாக சாயப்பா ஸ்டாச்சு பாருங்கள் உடஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக அதை வீடியோ எடுத்து வச்சேன். ஸோ வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கையை பார்த்தோன்னே ஆடிச்சு. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், கை மட்டும்தான் அதில் உடஞ்சிருக்கும். ஸோ அப்படி அதை நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் சுற்றி. அப்புறம் கேட்கும்போது அந்த பக்கத்தில் இருந்த கடையில் இருந்து நான் விசாரிக்கும்போது, ஏன் சாயப்பா ஸ்டாச்சு இங்கே வச்சுருக்கீங்க, எடுத்து போட்டுடலாம் இல்லைங்களா, ஸோ இப்படியே வச்சுருக்கீங்களா, அல்லது உள்ளே வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தையும் ரொம்ப பிரமிப்பையும் ஏற்படுத்திருச்சு. என்னன்னா, சாயப்பாவுடைய ஸ்டாச்சு அந்த கடைகளை வச்சு தான் அவங்க விளக்கு ஏற்றிட்டு காலையில் பூ வச்சு விளக்கு ஏற்றிட்டு தான் அவங்க கடையை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கிறச்ச ஒரு நாள், அதாவது ஒரு 4-5 மந்த்ஸ்க்குள்ளே இருக்குன்றாங்க. ஸோ அந்த டைமில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதே போல் பூ சாயப்பாக்கு வச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு அவங்க டேபிளெல்லாம் தொடச்சிட்டு இருக்கிறச்ச டமார்னு ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது. என்னான்னு திரும்பி பார்க்கும்போது நான் மேலோட்டமாக பார்த்தேன், எனக்கு ஒன்றும் தெரியல, ஏதோ ஒரு சத்தம் மட்டும் கேட்டுச்சு அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். அப்புறம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் பார்க்குறச்சு கீழே சாயப்பாவுடைய ஸ்டாச்சு வந்து கீழே தலை கீழே கவுந்துருந்துச்சு. நான் பதறி போய் எடுத்து பார்க்கும்போது எந்த இடமும் அடிப்படலை. விழுந்த சத்தத்துக்கும் விழுந்த அவ்வளோ ஹைட்டுக்குமே சாயப்பா ஸ்டாச்சு துண்டு துண்டாக போயிருக்கணும். ஆனால் அப்படியும் போகலை, இந்த கை மட்டும்தான் உடஞ்சிது. ஸோ அப்போ எனக்கு வந்து நான் சாயப்பாட்ட நினச்சிக்கிட்டு ப்ரே பண்ணிகிட்ருந்தேன், ஏன் சாயப்பா இப்படி பண்ணிட்டீங்களே, எனக்குள்ளே என்னென்னா இன்றைக்கி வியாபாரம் தடைப்படுமோ இல்லை என்ன ஆகும் அப்படிங்கிற போல் நினச்சேன். ஸோ நான் அப்படியே நினச்சி நான் அதை விட்டுட்டேன். அதை மனசுக்குள்ளே ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருந்தது. இன்னைக்கு கும்பல் வராதோ, வியாபாரம் சரியாக நடக்காதோ, சாயப்பா ஏதோ உணர்த்த வராது, நம்மளுக்கு அது புரியலையே, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே தெரியல. நான் அதை எடுத்து திரும்ப அகைன் சாயப்பா எங்கே இருந்தாரோ அதே இடத்துல வச்சுட்டு நான் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு 6 மணி நேரம் இருக்கும். அதாவது என் கடைக்கு ஆப்போசிட் அது மெயின் ரோடு சாய்ராம், மெயின் ரோடு தான் அது. ஸோ என் கடைக்கு ஆப்போசிட்டில் முன்னாடி அவங்க காமிச்சாங்க, இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய வண்டி காரில் வந்திருக்காங்க ஒரு ஃபேமிலி. ஆப்போசிட்டில் லாரியோ ஏதோ ஒரு பெரிய வண்டி திரும்புறச்ச இவங்க வேகமாக வந்ததுனால, ஸ்லோ பண்ணலை, வேகமாக வந்ததுனால பயங்கர ஒரு சத்தம். திரும்ப அகைன் நான் வந்து ஒருத்தருக்கு ஜூஸ் கொடுத்துட்டு சைடில் வந்து டேபிள் மாதிரி போட்டிருக்காங்க, போய் ஜூஸ் கொடுக்கும்போது அதே சத்தம், காலையில் கேட்டால் அதே சத்தம், பயங்கரமாக டமான்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. ஸோ நான் என்ன நினச்சிட்டேன், அங்கே ஒரே புழுதியாக ஒரே ஒரு என்னது ஒரு மணல்லாம் வந்து ஒரு புழுதின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்ததுனால அங்கே அப்புறம் நாங்கள் போய் எல்லாமே விசாரித்தோம். பக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் போகும்போது ஒரு வண்டி ஸ்பீடாக வந்ததுனால இன்னொரு வண்டி திரும்பினதுனால போய் இவங்க இடிச்சிருக்காங்க. இடித்த உடனே என்னாச்சுன்னா, முன்னாடி உக்காந்துட்டு இருந்தவங்களுக்கு கை வந்து மூட்டு நழுகி கை வந்து உடஞ்சிருச்சு. ஸோ சாயப்பா இதை தான் எனக்கு உணர்த்தியிருக்காரு. மற்றபடி கை குழந்தையோடு இருந்திருக்காங்க, ஒரு 5 வயசு குழந்தை ஒன்று இருந்திருக்கு. வண்டி ஒரு ஜென்ஸ் ஓட்டியிருக்காரு, பின்னாடி வயசானவங்க ஒருத்தர் இருக்காங்க. யாருக்கும் எதுவும் ஆகலை, சும்மா அதிர்ச்சியில் முன்னாடி போய் பின்னாடி வந்திருக்காங்க வண்டியில். ஸோ பிரேக் அடித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. ஆனால் அந்த லேடிக்கு மட்டும் கை உடஞ்சிருக்கு. கரெக்டாக சாயப்பாக்கு எந்த கை உடஞ்சிருக்கோ, அதாவது வலது கை சாயப்பாக்கு வந்து உடஞ்சிருக்கும், அதே மாதிரி வலது கை அந்த அம்மாவுக்கு அந்த மூட்டு முட்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது நகர்ந்து அந்த அம்மா வலியில் துடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி கை அந்த அம்மாவுக்கு உடஞ்சிருந்தது. எனக்கு அப்போது பதட்டத்தில் ஒன்றுமே புரியல. அகைன் அவங்கள வந்து நீங்கள் பக்கத்தில் ஹாஸ்பிட்டலில் இல்லைங்க, எதுவும் கொஞ்சம் தூரம் போகணும், நீங்கள் போயிட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் இது பண்ணும்போது அந்த கார் ஓட்டிகிட்டு வந்தவர் சொன்னார், இல்லைங்க நான் தான் ஸ்பீடாக வந்துட்டேன், என் மேலே தான் அது கொஞ்சம் தப்பு, நான் கொஞ்சம் ஸ்லோ பண்ணியிருக்கணும், சடனாக வண்டி திரும்பினதுனால என்னால் பேலன்ஸ் பண்ண முடியலன்னு சொன்னாங்க. ஸோ இந்த காரணமும் ஒன்று இருந்துச்சு.
அவங்க சொல்லும் பொழுது இந்த விஷயத்தை எல்லாமே என்கிட்ட ஷேர் பண்ணி, அப்போ எனக்கு சாயப்பா உணர்த்தினாருமா. ஆனால் எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது, சும்மா சாயப்பா வச்சு வழிபடுவோம் அவ்வளோதான். ஆனால் சாயப்பா கீழே விழும்போது ஒரு சத்தம் வந்தது பார்த்தீங்களா, பயங்கரமான டமான்னு ஒரு சத்தம். நான் அதை சொல்கிறேன், அந்த விழுந்த வேகத்துக்கும் விழுந்த ஹைட்டுக்கும் சாயப்பா ஸ்டாச்சு அப்படியே தூளாக பொடி பொடியாக போயிருக்கணும், அந்த அளவுக்கு ஹைட்டாக இருந்துச்சு. ஆனால் எதுவுமே ஆகலை, கை மட்டும்தான் உடஞ்சிருந்தது. பாருங்கள், இதுதான் அது. அதே போல் என் கடையோடைய வாசலில் மெயின் ரோடு அது. ஸோ வாசல்லையும் இந்த ஆக்சிடெண்ட் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு 6 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் இது நடந்தது. எனக்கு பயங்கர ஒரு ஆச்சரியம் என்னென்னா, இந்த மாதிரி எனக்கு இது சரியாக உணர தெரியல. நான் எனக்கு ஏதாவது கடைக்கு இன்கம் ஏதோ கம்மியாக வருமான்ற அந்த மாதிரி யோசிச்சேனே தவிர, வரப்போகிற விபத்தை சாயப்பா முன்னாடியே சொல்லியிருக்காரு. அந்த விபத்தை இன்னும் நினைக்க போனால் அந்த விபத்தை சாயப்பா காமிச்சிருக்காருங்கிறத விட அவங்களுக்கான விபத்தை சாயப்பா வாங்கியிருக்காருன்னு எனக்கு அப்புறம்தான் புரிஞ்சுது. ஸோ இந்த அளவுக்கு சாயப்பா வாங்கியிருக்காரு. அந்த அம்மாவுக்கு மூட்டு நழுவிடுச்சுன்னாங்க. ஸோ அது வலியாக இருக்குது கைக்கிட்டேன்னு அந்த அதே போல். ஆனால் அந்த அம்மாவுக்கு பெரிய ஆபத்து கையில் வந்திருக்க வேண்டியது சாயப்பா வாங்கிக்கிட்டாரு. இது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நம்மளுக்கும் ஒரு எங்கெங்கேயோ நம்ம பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம், சாயப்பா திடீர்னு ஒரு அதிசயம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு, இதை நம்மக்கிட்டையும் நடந்ததா அப்படிங்கும் போது அது எனக்கு வந்து பயங்கர ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னால் அது விவரிக்கவே முடியலம்மா. இந்த சாயப்பா ஸ்டாச்சுக்கு பின்னாடியும் இந்த கை உடஞ்சதுக்கு பின்னாடியும் இவ்வளோ ஒரு கதைகள் இருக்குது அப்படின்னு அந்த அம்மா ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு மனசே அடையல. அப்போ நான் கேட்டேன், இதை ஏன் இப்படியே வச்சுருக்கீங்க, உள்ளே வைக்கலான்னு. இல்லை இல்லை, இதை நான் எப்போ வெளியே வச்சேனோ அதுலேருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு விபத்தும் நடக்காமல் இருக்குது. அப்போ நானே சாயப்பாட்ட வேண்டிண்டேன், சாயப்பா இது நீங்கள் இந்த ரோட்டில் பாதுகாப்பாக என் கடைக்கு முன்னாடி இருங்க, எந்த ஒரு விபத்தும் யாருக்கும் நடக்கக்கூடாது, ஸோ நீங்கள் பார்த்துக்குங்க. இது வந்து 4 வழி சாலை அப்படின்னுவாங்கம்மா, எந்த பக்கம் வேணாலும் வண்டி வரும், ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். இருந்தும் நான் சாயப்பாவை நான் இவ்வளோ உணர்த்தினார், முன்னாடி வர ஆபத்தையே உணர்த்தினாரே, பெரிய ஒரு ஆக்சிடெண்ட்டே நம்மளுக்கு காமிச்சு கண்ணு முன்னாடி காமிச்சு கொடுத்துட்டாரு. சாயப்பா இந்த இடத்துல இருந்தால் இனி வரப்போகும் காலங்களில் கூட ஆக்சிடெண்ட் ஆகாமல் சாயப்பா பார்த்துக்கிட்டோன்னு சொல்லி இப்படியே பேசிதாம்மா நான் வச்சேன். ஆனால் உண்மையாலுமே சொல்கிறேன், அதுலேருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு விபத்தும் எந்த ஒரு ஆக்சிடெண்ட்டுமே இங்கே நடக்கலை. அப்போ நான் தினமும் காலையில் கடை திறக்கும்போது பார்ப்பேன், சாயப்பா இன்றைக்கி எந்த ஆபத்தும் நடக்காமல் நீங்கள் இங்கேயே உட்காந்து பார்த்துக்குங்க. அப்போ நான் சொன்னேன், எல்லாமே சரிதாம்மா, இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ குப்பையாக இருக்குது, ஸோ இதை இலையெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் அந்த இடத்துல ஏதாவது ஒரு துணியோ ஒரு பலகையோ ஒரு கல்லோ வச்சு கூட சாயப்பா வைங்க. இவ்வளோ நீங்கள் இவ்வளோ ஸ்டோரி சொல்கிறீங்க, மனசுக்கு கேட்கும்போது ஒரு ஒரு விதமாக பிரமிப்பாக இருக்குது, இப்படி சாயப்பா பண்ணியிருக்காரே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. அப்படி இருக்கிற சாயப்பாவை இந்த மாதிரி வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டே தண்ணி ஒரு பாட்டில் வாங்கி சாயப்பா தலையில் தண்ணி கொட்டி தொடச்சிட்டு, அதுக்கப்புறம் பக்கத்தில் பூ இருந்தது வாங்கி வச்சுட்டு ஒரு 2 பழம் அந்த ஃப்ரூட் கடையிலேயே வாங்கி முன்னாடி வச்சேன். ஸோ இதை நீங்கள் தினமும் பண்ணுங்க. ஏன்னா காலையில் கடை திறக்கிறச்ச சாயப்பாக்கு தண்ணியில், பச்சை தண்ணியில், குளிர்ந்த நீரில், வாட்டர் பாட்டில் இருந்தாலும் தண்ணி ஊற்றிட்டு தலையில் ஒரு கில்லு பூ வைங்க. வச்சுட்டு ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ், ஏன்னா நீங்கள் ஃப்ரூட்ஸ் கடை தான் வச்சுருக்கீங்க, ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் வைங்க. ஈவினிங் போல் அல்லது ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஈவினிங் போல் நீங்கள் அந்த ஃப்ரூட்ஸை எடுத்துகிட்டு ஜூஸ் போட கொடுத்துக்குங்க. ஆனால் ஒரு பழம் வைங்க, சாயப்பா சாப்பிடுவார். இவ்வளோ தூரம் அவர் உங்களை பாதுகாத்துட்டு இருக்கச்சு அவர் வெறுமா வைக்காதீங்கன்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் இந்த மாதிரி சொன்னது எனக்கு சாயப்பாவே எனக்கு செய்யின்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக நான் செய்கிறேன்னு. ஸோ நான் அப்போ நான் பண்ணது தண்ணி கொட்டி சாயப்பா மேலே அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பூ வச்சுட்டு ஒரு ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சேன் இல்லைங்களா. அந்த அம்மா சொன்னாங்க, இதுக்கு மேலே தினமும் நான் பார்த்துக்கிறேம்மா, நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னாங்க. ஸோ இது மாதிரி தான் சாய்ராம் நம்மளுக்கான சாயப்பாவை நம்ம நினச்சிட்டா போதும். அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, விளக்கு மட்டும்தாம்மா நான் ஏற்றுவேன், மற்றபடி சாயப்பா வழிபாடு எனக்கு எதுவுமே பண்ண தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாது. நான் இந்த கடை வாங்கும்போது சாயப்பா இங்கே இருந்தார், ஸோ அதனால் நான் விளக்கு ஏற்றி வைப்பேன், நம்ம ஏன் சாமி வந்து விக்கிரகத்தை தூக்கி போடணுங்கிற மாதிரி வச்சுருந்தேன். ஆனால் அவர் இந்த அளவுக்கு எனக்கு ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சாயப்பா பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுன்னும் போது அப்போ எனக்கு நடந்த விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணுறோம் இல்லைங்களா சாயப்பாவை பற்றி. ஸோ அதையெல்லாம் ஷேர் பண்ணும்போது அவங்க சொன்னது, இது எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். நீங்கள் இங்கே வந்ததுக்கும் சாயப்பாவை பார்த்ததுக்கும் என்கிட்ட இந்த ஸ்டோரி கேட்டதுக்கும் திரும்ப அகைன் சாயப்பாவை பற்றின முழு கதைகள் எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணதுலேருந்து இது எல்லாமே ஒரு செயின் கனெக்டிவிட்டி மாதிரி தான் இருக்கும். நிச்சயமாக இதுக்கு மேலே ஒரு விளக்கு ஏற்றுறோம் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு மனசார நான் சாயப்பா கிட்ட பேசிட்டு நான் சாயப்பா வழிபாடு பண்ணுவேன். நீங்கள் அடுத்த முறை எப்போ வந்தாலும் நீங்கள் இந்த இடத்த பாருங்கள், நான் எப்படி வச்சுருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய ஆள் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம்னு அவங்க நெகிழ்ச்சியாக சொன்ன விஷயம் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளுடைய சாய் குடும்பத்துலேயும் அதுதான் சாய்ராம் சொல்கிறேன். என்னென்னா, சாயப்பா வணங்குறச்ச உங்களுக்கான நல்லதுகள் எல்லாமே உங்களை தேடி வரும்.